வணக்கம் நண்பர்களே, Prakash Integrated Farm Prakash பேசுகிறேன். இந்த வீடியோவில் இப்போ புதுசாக வந்து ஒரு விஷயம் நம்ம சேனலில் போட்டுட்டு வரோம். கிளிமூக்கு விசிறிவால் சேவலுக்கும் ப்ளஸ் கட்டு சேவல் கோழிகளுக்கும் மிக்சிங் பண்ணி சிக்ஸ் கொடுத்துட்டு வர்றதை பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சிக்ஸும் கொடுத்துட்டேன். சேல் போட்டோம், போட்ட உடனே சேல் ஆயிடுச்சு. அது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு சிக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஏஜில் கொடுத்துருந்தோம். இப்போ அதில் வந்து என்ன அப்டேட்டுனா, இப்போ இந்த வீடியோவில் காட்டக்கூடிய சேவல் தான் இனி அடுத்து நம்ம போட போகிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ இந்த பேக்ரவுண்டில் ஒரு சில சின்ன சின்ன சிக்ஸ் எல்லாம் தெரியும், அதெல்லாம் நினச்சிக்கிட்டு இதுதான் அந்த சிக்குன்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து வேறு குஞ்சுங்க. அந்த குஞ்செல்லாம் கொடுத்தாச்சு. இது வந்து சாதாரணமாக அடித்து சாப்பிடுவோம்ல அந்த குஞ்சுங்க இதெல்லாமே. இது வந்து நம்ம பாட்டி வீட்டில் வந்து ஒரு பதிமூணு குஞ்சு என்கிட்ட கொடுத்து விட்டாங்க. அவங்க வீட்டில் வந்து கீரி தொல்லை அதிகமாகிடுச்சு. தோட்டத்தில், வீடு இல்லை தோட்டத்தில் கீரி தொல்லை அதிகமாக கொடுத்து விட்டாங்க. இப்போ இந்த குஞ்சு காட்டுற பார்த்தீங்களா, இதெல்லாம் கிளிமூக்கு கிளிமூக்கு குஞ்சு. இதில் ஒரு ஒம்பது சிக்கு இருக்குன்னு சொல்லி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் அதில் ஒரு ரெண்டு குஞ்சு முடிஞ்சிருச்சு. நாளைக்கு அதில் ஒரு நாலு குஞ்சு எடுக்க ஆள் வர்றாங்க. ப்ளஸ் வந்து கிளிமூக்கில் ஒன் டே சிக்கு வந்து ஒரு அஞ்சு குஞ்சு நாளைக்கு பழனிக்கு வச்சு விட்றேங்க. அது இல்லாமல் இதில் வந்து ரெண்டு குஞ்சு வந்து எங்கன்னா மணப்பாறை கொடுத்துட்றேன். ரெண்டு சிக்கு வந்து இதில் மணப்பாறை கொடுத்துட்றேங்க. இதான் விஷயம். அடுத்து நம்ம ப்ரீடிங் போட போகிற சேவல் வந்து மெயினாக இது உச்சிப்பூ போ காட்ட போகிற சிவப்பு கலர் சேவல், இது உச்சிப்பூ. இந்த சேவல் போட போகிறேன். இது இல்லாமல் இன்னொரு அருமையான ஒரு பொன்ற கீரியில் வெள்ளையில் இருக்க மாதிரி இருக்கும். வெள்ளை பொன்றம் கீரி மூணுமே கலந்த கலரில் ஒரு சேவல் இருக்குது. அந்த சேவல் ரெண்டுமே பட்டா, ரெண்டு உயரமான ஏற்ற கலருடைய பட்டா. இதுகளை தான் கிளிமூக்குக்கும் போடுவேன், ப்ளஸ்ஸு கட்டுக்கோழிகளுக்கும் போடுவேன். ஏன்னா இந்த சேவலை பொறுத்தளவுக்கு மெயினாக கட்டுக்கோழிகள் தான் போடுவேன். இந்த சேவல் உங்களுக்கு பர்டிகுலர் அந்த சிவப்பு கலர் சேவல் காட்டுற பார்த்தீங்களா, இதை அதுதான் காட்டிகிட்டு இருக்கேன். இதில் தான் நம்ம சிக்ஸ் வந்து குறைவான ரேட்டில் கொடுக்க கொடுத்துட்ருக்கோம். இதிலேயே ரெண்டு மூணு ட்ரை ரெண்டு மூணு வெரைட்டியில் கொடுக்க போகிறேன். அது உங்களுக்கு அப்டேஷனில் உங்களுக்கு தெரியும். ஒரு வெரைட்டி வந்து பியூராக வந்து அந்த கட்டுக்கோழிகளுக்கும் கிளிமூக்கு சேவலுக்கும் பிறக்கிறது. இன்னொரு வெரைட்டி வந்து இடப்பட்ட பிறவியில் வந்து கோழிகள் இருக்கும். வெறும் விசிறிவாலில் நார்மல் மூக்கில் இருக்கக்கூடிய கோழிகள் இருக்கும். அந்த கோழிகளுக்கும் இந்த சேவலுக்கும் போட போகிறேன். இன்னும் சொல்ல போனால் கட்டமூக்கு கோழிகளுக்கும் இந்த கட்டமூக்கு சேவலுக்கும் போட போகிறேன். இதில் வரக்கூடிய குஞ்சுகள் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வரும். ஸோ யாருக்கு எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றுக்கான ப்ரைஸஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதிகபட்சம் இருக்காது, ரொம்ப அதிகமாக இருக்காது. நான் சொல்ல கிளிமூக்கு மட்டும் தான் அதிகமாக இருக்கும். பட் இந்த கட்டுக்கோழிகள் அந்த கட்டமூக்கை பொறுத்தளவுக்கு ஒரு சிக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஆயிரம் ரூபா அதுக்குள்ளே தான் இருக்கும். அந்த ரேஞ்சில் நான் கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவில் தான் இருக்குது. இப்போயே கிட்டத்தட்ட வந்து நமக்கு தீபாவளி வரைக்கும் வரக்கூடிய சிக்ஸ் எல்லாமே புக்கிங் ஆயிடுச்சு. அந்தளவுக்கு நமக்கு சிக்ஸ் வந்து ஃபுல் புக்கிங்கில் வச்சுருக்கோம். ஏன்னா நமக்கு போடக்கூடிய சேவல் அந்தளவுக்கு தரமான சேவலை போடுறோம். ஒரிஜினல் லைனேஜ் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம், ஆதரவு கொடுங்க. பிரகாஷ்.